உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
பயங்கரவாத சியோனிச இஸ்ரேல் அரசு பாலஸ்தீனத்தின் மீது தொடர்ச்சியாக போரை நிகழ்த்தி வரக்கூடிய இந்த சூழலிலே அங்கு இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் கொன்று குவிக்கக்கூடிய இஸ்ரேலிய கொடுங்கோல் அரசை கண்டித்தும் உடனடியாக பாலஸ்தீனத்திலே போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். ஐநா மன்றம் பார்வையாளராக மட்டும் இல்லாமல் ஐநா மன்றம் தனக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தை பயன்படுத்தி உடனடியாக கடுமையான நடவடிக்கைகளை கொண்டு வந்து இஸ்ரேல் அரசின் மீது கடும் நடவடிக்கைகளை எடுத்து உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும். சுதந்திர பாலஸ்தீனம் அடைய வேண்டும். மக்கள் உணவின்றி இறந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள், குழந்தைகள் என மனம் பார்க்கும்போது மனம் வலிக்கிறது. உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்று பொன்னேரி பகுதியில கானே குதா வாலதா ஜமாத் பள்ளிவாசலின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்ட அனைவருக்கு மீதும் அவர்களுடைய கோரிக்கையின் மீதும் வெற்றி அடைய வேண்டும், போர் நிறுத்தம் கொண்டு வரவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கு கூடியிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். நிச்சயம் இந்திய அரசும் இதன் சார்பாக உடனடியாக கள்ள மௌனம் செலுத்தாமல் அநியாயக்கார இஸ்ரேலுக்கு துணை போகாமல் எப்போதும் இந்திய அரசு நியாயத்தின் பக்கமும் நேர்மையின் பக்கமே நின்றுதான் வளரா வரலாறு. ஆனால் தற்போது சியோனிச இஸ்ரேல் அரசிற்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறது. அது நம்முடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய கேடு. அப்படிப்பட்ட அந்த கேடை தொடர்ந்து செயல் செயல்படுத்தக்கூடாது. உடனடியாக இந்திய அரசு பாசிச குணம் கொண்ட பயங்கரவாத இஸ்ரேல் அரசிற்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப்பட வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக துணை நிற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டம் நல்ல முறையிலே நடந்து முடிந்திருக்கிறது. வழக்கறிஞர் புழல் இஸ்மாயில், மாவட்ட பொதுச் செயலாளர், எஸ்டிபிஐ கட்சி, தமிழ்நாடு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் தொடர்ச்சியாக வரக்கூடிய நாட்களிலே அனைத்து மக்களிடமும் கையெழுத்து பெற்று இந்திய அரசுக்கும் எங்களுடைய அழுத்தங்களை பதிவு செய்ய இருக்கிறோம். அதே போன்று ஐநா சபைக்கும் அனுப்ப இருக்கிறோம். வெளியுறவுத்துறை அமைச்சர், ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் அவர்களுக்கும் எங்களுடைய கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக கையெழுத்து பெற்று அனுப்ப இருக்கின்றோம் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி.
على محمد سيدنا يا ربي صل عليه وسلم تسليما.
நன்றி நன்றி. இப்போது நன்றி உரை மரியாதைக்குரிய.
கரம் கோப்போம், கரம் கோப்போம், கரம் கோப்போம், கரம் கோப்போம். மனிதம் நேயம் காக்க கரம் கோப்போம். குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். காசாவிற்காக குரல் கொடுப்போம். வீட்டுவோம், வீட்டுவோம். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இரண்டு முறை வீழ்த்துவோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். பயங்கரவாதத்தை தடுத்து நிறுத்து. மலரட்டும், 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 மலரட்டும். சுதந்திர காசா மலரட்டும். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பயங்கரவாதத்தை தடுத்து, பட்டினி கொலையை தடுத்து நிறுத்து. ஐநா சபையே, ஐநா சபையே, உனக்கு கண் இல்லையா, கண் இல்லையா? உலக நாடுகளே, உலக நாடுகளே, உங்களுக்கு இதயம் இல்லையா, இதயம் இல்லையா? பசியில் கதறும் குழந்தைகளையும் பட்டினி மடியும் பிஞ்சுகளையும் ஐநா சபையே, கண் இல்லையா, கண் இல்லையா? பார்வை இல்லையா, பார்வை இல்லையா? அப்பாவி குழந்தைகளை குண்டு போட்டுக் கொள்கிறான். படுகொலை செய்யும் இஸ்ரேல் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். இஸ்ரேல் ஓரணியாக காக்க வேண்டும். உலக நாடுகளே, உலக நாடுகளே, திரும்பிப்பார், திரும்பிப்பார். உலக நாடுகளே, காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்திக்கொள். காசா மக்கள் மீது இஸ்ரேல் அரசு தாக்குதல் நடத்துவதை நிறுத்திக்கொள். தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை. காசா மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். உணவு இல்லை, உணவு இல்லை, உண்பதற்கு உணவு இல்லை. மலை போல குண்டுகளை பொழியாதே, பொழியாதே, பொழியாதே. காசா மக்கள் மீது, பச்சிளம் குழந்தைகள் மீது குண்டுகளை தொலைக்காதே. ஆறு ஐநா சபையே விழித்திரு, விழித்திரு. ஐநா சபையே விழித்துப்பாரு, விழித்துப்பாரு. தொலைக்காதே, தொலைக்காதே, தொலைக்காதே. உலக நாடுகளே, இது நியாயமா? குரல் கொடுங்கள், குரல் கொடுங்கள். உலக நாடுகளே குரல் கொடுங்கள். காசா குண்டு போயிட்டு கை கொண்டு குவிக்காதே. தவிக்குது, தவிக்குது. உணவுக்காக காசா மக்கள் தவிக்குது. நியாயமா, நியாயமா? உலக நாடுகளே இது குவிக்காதே, குவிக்காதே. உணவுக்காக தவிக்கின்ற பச்சிளம் குழந்தைகளை கொன்று குவிக்காதே. காசா மக்களை பாதுகாப்போம். துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். காசா மக்களோடு துணை நிற்போம். தலையீடு, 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 தலையீடு. ஐநா சபையே தலையீடு. அணி திரள்வோம், அணி திரள்வோம், அணி திரள்.
இந்தியாவுடைய கலாச்சாரம், இந்தியாவுடைய பாரம்பரியம், அது இந்தியாவுடைய பாரம்பரியத்தை யாரும் குறைச்சு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட அந்த கட்டமைச்சு வந்திருக்கிறோம். இங்க கேரளா ஒரு வெள்ளம் வந்தா நாம அனுப்புவோம், மகாராஷ்டிரா ஒரு பிரச்சனை வந்தா ஒன்றிய பிஜேபி அரசு பெரும்பாலும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ இஸ்ரேலுக்கு ஆதரவாக தொட்டு, நேரு காலங்கள் தொட்டு, இந்திரா காந்தி காலங்கள் தொட்டு எல்லாருடைய காலங்களையும் நாங்கள் நிற்போம், நிச்சயமாக நாங்கள் நிற்போம். ஐநா சபை இதில் உடனடியாக.